எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நிகழவிருக்கும் புதன் பெயர்ச்சி அதாவது புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடான ரிஷபம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அவருடைய சொந்த வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாதிரியான புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கின்றது இந்த வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாகவும் கலைத்துறை அரசியல் துறை ரீதியாகவும் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு விவசாய துறையினர்களுக்கு போன்ற அனைவருக்கும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் என்ன என்று பார்ப்போம் காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசியில் செவ்வாயும் ரிஷபம் ராசியில் சுக்கிரன் சூரியன் குரு போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன மிதுனத்தில் புதனும் ராசியில் கேதுவும் கும்பம் ராசியில் சனியும் மீனம் ராசியில் ராகுபகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரியான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கின்றது என்பது பற்றியான முழுமையான விவரங்களை இந்த பதிவில் சற்று சுருக்கமாக பார்ப்போம் ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் பகவானை புத்திகாரகன் வித்தைகாரகன் வித்தியாகாரகன் கல்விகாரகன் என்று போற்றப்படுகிறது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வசெழிப்புக்கான அதிபதி குருவை குறிக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதனும் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக இந்த மாதிரியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று குறிப்பிட்டுள்ளனர் கலை வித்தை கல்வி போன்றவற்றிற்கு நாயகனாக இருப்பவர் புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை செயல்முறையில் செயல் வடிவம் கொடுத்து செயல்படுத்தி செய்து முடிப்பதற்கு புதனுடைய அணுக்கிரகம் கண்டிப்பாக தேவை கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவார்கள் நன்கு படித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் நிறைந்து கிடைப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் உங்களுடைய வாழ்விற்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளி கொடுப்பவர் புதன் பகவான் மட்டுமே புதன் ஒரு ஆச்சரியமான கிரகமாக கருதப்படுகிறது செவ்வாயைப் போலவே புதனும் ஒரு ஆதிபத்திய கிரகமாக கருதப்படுகிறது ஜோதிட ஆச்சாரமான மிதுனம் ராசியில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார் மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார் ஞானம் அறிவு இரண்டிற்கும் புதனே அதிபதியாகி படிப்பறிவு கற்றறிவு இரண்டையும் உங்களுக்கு உணர்த்துகிறார் ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக புதன் இருக்கிறார் இப்படிப்பட்ட புதன் பகவானை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்றால் புதன்கிழமை என்று மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வாரத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து புதன் பகவானை மனதார வேண்டிக்கொண்டு நமஸ்காரம் செய்யுங்கள் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் புதன் தந்தருள்வார் என்பது மட்டுமில்லாமல் அளவற்ற நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லவர் புதன் பகவான் என்பது மட்டுமில்லாமல் அரசனுக்கு அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்திகளை கொடுப்பது புதன் கிரகம் நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கக்கூடிய கிரகமாக புதன் கிரகம் இருக்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் புதனின் யோகம் பெற்றிருந்தால் நீங்கள் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவீர்கள் உங்களை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் நகைச்சுவையாக பேசியும் கலகலப்பாகவும் இருப்பீர்கள் உங்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்தியை கொடுப்பது புதன் கிரகமே உங்களுடைய ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் உங்களிடம் ஆலோசனை கேட்க பல பேர் காத்துக் கொண்டிருப்பார்கள் நீங்கள் புதன் யோகம் பெற்றிருந்தால் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கடிகாரம் மோட்டார் தொழில் மதிநுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானம் அதிக அளவில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள் புதன்கிரகம் உங்களுக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும் மேலும் உங்களை பிறரால் வசீகரிக்க வைக்கும் யாராலும் முடியாத வேலைகளை கூட புதன் பகவானின் யோகம் நீங்கள் பெற்றிருந்தால் தெளிவாகவும் துல்லியமாகவும் அறிவு நுட்பத்தோடு எளிதாக செய்து முடித்து விடுவீர்கள் கணித சாஸ்திரம் வான சாஸ்திரம் எண்ணியல் போன்ற துறையில் சிறப்புற்று விளங்குவீர்கள் நாட்டு வைத்தியம் செய்பவர்களாக இருந்தால் கைராசியான வைத்தியர் என்ற பெயரை எடுப்பீர்கள் புதனின் யோகம் உச்சம் பெற்றிருந்தால் நவபாஷானம் மற்றும் ரசவாதம் கலைகளிலும் யோகம் மற்றும் தியான கலைகளிலும் வல்லவர்களாக இருப்பீர்கள் மிகப்பெரிய அளவிலான பல்பொருள் அங்காடிகளுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் புதன் பகவானால் வரக்கூடியது நினைத்து உடனே கவிபாடும் திறன் இலக்கணம் இலக்கிய அறிவு போன்றவற்றை அதீதமாக கொடுப்பவரும் புதன் பகவானே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு உரிய அறிவு நுட்பத்தை கொடுப்பவரும் புதன் பகவான்தான் நீங்கள் புதனின் ஆதிக்கம் பெற்றிருந்தால் தந்திரம் மந்திரம் வேடிக்கை நிகழ்வுகளை செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள் பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் நபர்களுக்கு புதன் பகவானே காரணகர்த்தாவாக இருப்பார் இனி புதன் பகவானின் பாதிப்பால் ஏற்படும் சிரமங்களைப் பற்றி பார்க்கலாம் உங்களுடைய உடலில் பாத முதல் தலைவரை செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்தமான நாயகனாக அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதனே ஆகும் நரம்பு மண்டலத்தில் நரம்பிற்குள் ரத்தம் உறைந்து போவதும் இரத்த ஏற்படுவதும் புதனே காரணமாக இருக்கிறார் தலையில் இரத்தம் குறைந்தாலும் அதிக இரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன் பகவானே காரணகர்த்தா வலிப்பு நோய் கைகால் முடக்கம் மனநிலை பாதிப்பு திருநங்கையாக மாற்றத்தைப் பெறுவது போன்றவற்றிற்கும் காரணகர்த்தா புதனே தாய் வழி தாய்மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கும் புதனே காரணமாகும் தூசு மாசுக்களால் ஏற்படக்கூடிய நோய்கள் அலைச்சலால் ஏற்படக்கூடிய நோய்கள் உடலில் வாயு தொல்லைகளால் தசைப்பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடித்துக்கொள்வது போன்றவற்றிற்கு புதனே காரணகர்த்தா தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை எண்ணத்தை தூண்டும் கிரகம் புதனே ஆகும் ஓர் இன சேர்க்கை மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளால் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி உடல் உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு தித்திக்கும் தெரிந்தே செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக கருதப்படுகிறார் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்று பார்க்கின்றபோது புதன் கிரகம் தன்னுடைய பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்பு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதனின் நீச்சராசியான மீனம் ராசியில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்புகள் இருக்கும் ஞாபக சக்தி குறையும் தலை உச்சி பகுதியில் வலி ஏற்படும் புதனின் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது காலநிலைக்கு ஏற்றவாறு புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதனின் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாவகத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் போல நடந்து கொள்ளக்கூடும் அடிக்கடி தலைவலி வரும் இந்த மாதிரியான மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்று பார்ப்போம் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள் புதன் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதி ராசிநாதன் உங்களுடைய ஜென்மத்திலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டயோக காலகட்டமாக கருதப்படுகிறது இதன் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது வியாபாரம் தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும் இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அதிக அளவிலான பணப்புழக்கங்களை வைத்து உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் வாங்கிய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது வெற்றிக்குரிய செய்திகள் ஒவ்வொன்றாக அடுக்கடுக்காக உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்துள்ளது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து ஆனந்தம் கிடைக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்புக்கான அழைப்புகள் வருவதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது இவ்வாறான அழைப்புகளை புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் இது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும் நீங்கள் செய்து கொண்டிருக்க உத்தியோகத்தை உதறி நண்பர்களுடன் சேர்க்கை பெற்று தொழில் செய்வது பற்றி இந்த காலகட்டத்தில் யோசிக்கக்கூடும் இந்த மாதிரியான உங்களுடைய யோசனைகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமையும் என்றாலும் அகல கால் வைப்பதை தவிர்த்தல் நல்லது குறிப்பாக வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றியான உங்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் கைகூடும் மேலும் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அவ்வாறான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும் தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் நிதி சார்ந்த உதவிகள் எளிதாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் போன்றவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும் என்பதை புதனும் மற்ற கிரக நிலைகளும் உறுதி செய்கின்றன மிதுனம் ராசியை சார்ந்த கலைஞர்களுக்கு நல்ல பல புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது மாணவ மாணவி கண்மணிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சிக்கனத்தை கையாள வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றன சற்று குடும்ப சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்றாலும் அவற்றை புதன் கொடுக்கக்கூடிய மதிநுட்பங்களையும் நுணுக்கங்களையும் அறிவு ஆற்றலையும் கொண்டு எளிதாக கையாளுவதற்கான யோகங்கள் கிடைக்கும் எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவலைப்படக்கூடிய வகையில் எந்தவிதமான அதிக அளவிலான பிரச்சனைகளும் ஏற்படாது என்பதை புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகநிலைகளும் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது இந்த காலகட்டத்தை மேலும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள நீங்கள் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் பெருமாள் பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் மேலும் ஏழை எளிய படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள் அதாவது நோட்டு புத்தகம் மேலும் பல படிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் புதன் பகவானை மகிழ்விக்கலாம் புதன் பகவானை மகிழ்விப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சுப்பிச்சங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை